ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த உலகம் முழுவதும் இருக்கிறதான எல்லா தேவ பிள்ளைகளுக்கும், வேதத்தை நேசிக்கிறதான மக்களுக்கும், நேசிக்க விரும்புகிற மக்களுக்கும், இந்த வேதத்தை வாசிக்கிற மக்களுக்கும், கேட்கிற மக்களுக்கும், அதை கைக்கொள்கிறதான மக்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நம்முடைய வேதம், வேத புத்-, புத்தகம் பைபிள் சொல்லுகிறது. இந்த கொரோனா என்பது என்ன என்று சொல்லி நீங்கள் வேதத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், வெளிப்படுத்தினதான விசேஷம் ஆறாம் அதிகாரம் அதிலே இரண்டாவது குதிரையாக சிகப்பு குதிரை வருகிறது. ஆட்டுக்குட்டியான முத்திரைகளை குறி-, குறித்து அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். அப்பொழுது நான்கு ஜீவன்கள் ஒன்று வந்து பார் என்று சொல்ல சத்தத்தை கேட்டேன். இதில் சேலஞ்சை பற்றி அங்கே சொல்லப்படுகிறது, அழைப்பு கொடுக்கிறது, என்னோடு கூட மோதிப்பார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ மோதுவதற்கு இந்த உலகத்தில் இருக்கிறதான எந்த ராஜ்யபாரத்தினாலும் முடியவில்லை, எந்த மனிதனாலும் முடியவில்லை. கோடிக்கணக்கான பணம் வைத்திருந்தார்கள், அவர்களால் அதோடு கூட மோதி ஜெயிக்க முடியவில்லை. ஏன்னு சொன்னால் இது கர்த்தருடையதான சிங்காசனத்திலிருந்து வருகிறதான தேவனுடையதான சேனை. அந்த சேனை இப்படியாய் பலமாய் தேசத்திலே கிரியை செய்யும்படியாக வருகிறது. ஏன்னு சொன்னால் தேவனது கோபம் அதிகமாகிவிட்டது. இந்த உலக ஜனங்கள் அவர் சொன்னதான சட்டத்திட்டங்களையும் அவர் சொல்லியதான நற்காரியங்களையும் நமது கேரக்டரை மாற்றக்கூடியதான சத்தியங்களையும் கேட்டு மனம் திரும்பாத காரணத்தினாலே அவரது கோபம் உலகத்தின் மீது வந்திருக்கிறது. அந்த கோபத்தின் வெளிப்பாட்டில் என்ன நடக்கிறது பாருங்க. அந்த சிவப்பு குதிரை மேல் ஏறி இருந்தவர் அவர் என்ன செய்கிறார்? பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயம் அதற்கு கொடுக்கப்பட்டது. ஒருவருக்கு ஒருவர் சமாதானம் இல்லாத சூழ்நிலை இந்த பூமியிலே. கொரோனா வந்த நாட்களிலிருந்து அன்பு தணிந்து போய்விட்டது. எல்லா மக்களுக்கும் பெரிய பெரியதான பிரச்சனைகள்.
ஒரு ஒரு கொரோனா வந்துச்சுன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் போட்டு அவங்கள பார்க்க கூட போக முடியாத அளவுக்கு பயம் வந்து விட்டது. நான் மரித்து போய்விட்டால் என்ன செய்வது? அவர் அப்படி அங்கே இருந்து அங்கே கொடுக்கிறதான உணவை சாப்பிட்டு விட்டு அப்படியே போய் சேரட்டும் என்று என்ன செய்கிறார்கள், நினைக்கிறார்கள். கணவன் மனைவிக்குள்ள அன்பில்லை, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் அன்பில்லை. இப்படிப்பட்டதான சூழ்நிலை. எந்த மனிதருக்கும் இன்னொரு மனிதனை நேசிக்கக்கூடியதான அன்பில்லாததான சூழ்நிலையாக அது மாறி போய்விட்டது. இது வேதம் சொல்லுகிறது. சரி, இந்த பகுதியிலிருந்து நாம் அப்படியே சகரியா ஒன்றுக்கு போவோம் என்று சொன்னால், இது இந்த காலங்களுக்கு முன்பதாகவே இந்த நான்கு விதமான குதிரைகள், சிகப்பு குதிரை, கருப்பு குதிரை, வெள்ளை குதிரை, மஞ்சள் நிறமுள்ள குதிரை, இந்த நான்கும் சகரியா ஒன்றாம் அதிகாரத்திலே வந்தது. அப்பொழுது அந்த சிவப்பு குதிரை மேல் ஏறிந்தவர் மிருத செடிகளுக்குள்ளாக அவர் கடந்து வந்தார். அப்பொழுது அவர்களை குறித்து கேட்கும்போது, நாங்கள் பூமி எங்கும் சுற்றி திரியும்படியாக சுற்றி பார்க்க வந்தவர்கள் என்று சொல்லி அந்த தூதன் சொல்லுகிறார். அந்த அப்படியே கடந்து போகிறது. மிருது செடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது சகரியா ஒன்றுல. அதே சகரியா ஆறுல என்ன சொல்லப்பட்டிருக்கு சொன்னால், நான்கு குதிரைகளை காண்கிறேன், அவர்கள் வெண்கல பர்வதங்களின் வழியாக கடந்து வருகிறார்கள். அவர்களில் சிகப்பு குதிரை, வெள்ளை குதிரை, கருப்பு குதிரை, மங்கி நிறமுள்ள குதிரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல மிகப்பெரிய ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த வெண்கல பர்வதத்தை பார்க்கிறீர்களே, அந்த வெண்கல பர்வதம் என்று சொன்னால் மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம், கண்டிப்பாக நடக்கக்கூடியது. முன்பு வந்தது மிருது செடிகளுக்குள்ளாக, அது வந்துவிட்டு மென்மையாய் கடந்து போகிற அனுபவம். இங்கே வெண்கல பர்வதம் என்று சொல்லும்போது அது கண்டிப்பாக தீவிரமாக ஸ்ட்ராங்காக நடக்கக்கூடியதான ஒன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை தெளிவாக என்ன செய்யுங்கள், வாசியுங்கள். இதே யோவேல் இரண்டாம் அதிகாரத்தில் சம்பவங்களை கொஞ்சம் விவரித்து சொல்லியிருக்கிறார். சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்தில் எச்சரிப்பின் சத்தமிடுங்கள், பூமியின் குடிகள் எல்லாம் தத்தளிக்க கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே ஆண்டவர் சபையை நேசிக்கிறார். அவரை நம்புகிறதான ஒவ்வொரு மக்களையும் நேசிக்கிறார். அவர்களுக்காக ஒரு எச்சரிப்பின் செய்தியை கொடுக்கிறார். எக்காலத்தை ஊதுகிறார். எனது யுத்தம் ஆரம்பமாயிற்று என்று சொல்லி சபையிலே சொல்லுங்கள், தன்னை நம்புகிறதான மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்.
விடியற்கால வெளுப்பு கடந்து வரப்போகிறது. அதுக்கு முன்பதாக இருளும் அந்தகாரமான நாள் வரப்போகிறது, மப்பும் அந்தகாரமான நாள் வரப்போகிறது என்று சொல்லி யோவேல் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருள் சூழப்போகிறது உலகத்தை, அந்தகாரம் சூழப்போகிறது, பேராபத்து வரப்போகிறது என்று சொல்லி அங்கே ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். அந்த கொரோனா எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொல்லி உலகம் சொல்லுகிறார் என்றால் சூரியனை போல இருக்கிறது, அதில் கதிர்கள் எல்லாம் சிகப்பாக இருக்கிறது. இதைத்தான் நாம் பார்த்தோம் இல்லையா? அதைத்தான் இந்த வேதத்திலேயும் சொல்லியிருக்கிறது. விடியற்கால வெளுப்பு என்று சொன்னால் சூரியனை குறிக்கிறது. விடியற்கால வெளுப்பு பர்வதங்கள் மேல் படகிறது போல ஏராளமான ஒரு பலத்த ஜாதி தீவிரமாய் வந்து பரவும். இவைகளுக்கு முன் இப்படிப்பட்டது ஏற்பட்டதும் இல்லை, இவைகளுக்கு பின் ஏற்பட போவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஏராளமான பலத்த ஜாதி என்று சொல்லும்போது ஒரே ஒரு கொரோனா இல்லை, இதுல நிறைய பார்ட் பார்ட் பார்ட்டா நிறைய வரும், அது வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏராளமான என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இது எத்தனை என்று சொல்லி நம்மால் தீர்மானிக்க முடியாது. அது தீவிரமாய் பரவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மலைகளின் மீது கதிர்களை விடுகிறது போல அது வேகமாக கடந்து வரக்கூடியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளுக்கு முன்பாக அக்கினி பட்சிக்கும், அவைகளுக்கு பின்பாக அக்கினி தழல் எரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அக்கினி குறித்து நான் தியானித்த போதுதான் இது கொரோனாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிந்து கொண்டேன். இந்த அக்கினி என்று சொன்னால் சிகப்பு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இவைக்கு முன்பதாக தேசம் ஏதேன் தோட்டத்தை போல இருந்தது, இதுக்கு பின்பதாக பாழான வனாந்தரம் போல ஆயிற்று. உண்மைதானே? கொரோனா வரத்துக்கு முன்னாடி எல்லா தேசமும் எல்லா மக்களும் ரொம்ப செழிப்பா இருந்தாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சுகமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, கவலையற்று இருந்தாங்க, நல்ல வியாபாரம் ஓடிட்டு இருந்துச்சு, நல்ல வருமானம் வந்துட்டு இருந்துச்சு, எந்த கவலையுமே இல்லை. ஆனா இது வந்த பின்பு நான் அநேக பெரிய பெரிய தொழிலதிபர்களை பார்த்தா அவங்க எல்லாம் பிஸ்னஸ் லாஸ் ஆகி கடன் வாங்கினதை கட்ட முடியாம மிகவும் தோய்ந்து போன நிலைமையில அநேகர் தங்கள் நிலங்களை தங்களுடைய தொழிற்சாலையை ஏதோ வந்த வரைக்கும் போதும் சொல்லி அநேகர் விட்டு விட்டார்கள். அநேகர் அதை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பங்களை நடத்துவதற்கு மிகவும் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். செழிப்பாயிருந்ததான இந்த உலகம் முழுவதிலேயும் இப்பொழுது மிகவும் வனாந்தரமான சூழ்நிலை தொற்றிக் கொண்டது.
இதெல்லாம் இந்த காலங்களிலே இப்படி நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இவைகள் குதிரை சாயல ஒத்தது, குதிரை வீரனை போல ஓடும் என்று சொல்லப்பட்டதை கவனிக்கும் பொழுதுதான் இந்த வெளிப்படுத்தலுக்கு தான் அந்த குதிரையும் இந்த குதிரையும் ஒன்று என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இதில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இதே யோவேல் இரண்டிலே கருப்பு குதிரை சொல்லப்பட்டிருக்கிறது, வெள்ளை குதிரை சொல்லியிருக்கிறார், மங்கின நிறமுள்ள குதிரையும் சொல்லியிருக்கிறார். இந்த வெளிப்படுத்தினதான விசேஷம், அதனுடையதான சுருக்கம் தான் யோவேல் புஸ்தகம். இந்த யோவேலிலே இந்த ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் ஒன்று ஒன்று நெருங்காது, அதன் அதன் திசையிலே செல்லும். அதனுடையதான தாக்கத்தை அதது ஏற்படுத்திவிட்டு அதற்குரியதான திசை இருக்கிறது. சகரியா ஆறிலே அது அது எந்த திசையிலே செல்லும் என்பதையும் வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் நன்றாய் கவனிங்கள், அவைகள் பட்டணங்கள் தோறும் செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிராமங்களை அதிகம் பாதிக்காது என்பதை அதன் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். கிராமங்களுக்குள்ளாக பெரிய பாதிப்புகள் ஒன்றுமில்லை, பட்டணங்களிலே தான் பெரிய பாதிப்புகள் இருந்தது. அவைகள் ஆயுதங்களுக்குள் விழுந்தாலும் காயப்படாமற் போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயுதங்கள் என்று சொன்னால் தடுப்பூசி, மருந்து மாத்திரைகள். அதை அழிப்பதற்காக, அதை தடுப்பதற்காக நாம் செலுத்துகிறதான எந்த மருந்துகளோ எந்த மாத்திரைகளோ அதை ஒரு சின்ன டேமேஜ் கூட, காயம் கூட அதுக்கு ஏற்படாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சேதப்படுத்த முடியாது. ஏன்னு சொன்னால் அது சொல்லியிருக்கிறது, நீ வந்து பார், என்னோடு கூட மோதிப்பார். ஒருவராலும் அதை ஜெயிக்க முடியவில்லை. இந்த உலகத்துக்கு அதை அழிப்பதற்கான மருந்து இல்லை. ஆகவே இந்த பாதிப்புல நீங்க எத்தனை பாதுகாப்பை பண்ணாலும் அது உங்களுக்கு உங்களை சந்திக்கும், உள்ள வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தமது சேனைக்கு முன்பாக சத்தமிடுவார், அவருடைய பாளையம் மகா பெரியது, அவருடைய வார்த்தையின்படி செய்யது வல்லமையுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரது மிலிட்ரி தான் உலகம் முழுவதும் பரவி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அவர் தமது சேனையை அனுப்புகிறார். தேசம் முழுவதிலேயும் உலகம் முழுவதும் தன் சேனையை அவர் அனுப்புகிறார். இது கர்த்தருடைய சேனை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
அவருடைய பாளையம் மகா பெரியது. பார்த்தீங்கன்னா உலகம் முழுசும் பரவி பாஞ்சிருக்காதான் அவருடைய பாளையம் மகா பெரியது. அவருடைய வார்த்தையின்படி செய்ய அது வல்லமையுடையது. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யும்படியாக இந்த பூமியில இறங்கி வந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே அவர் ஏற்றுக்கொண்டதான ஒவ்வொரு ஜனங்களும், ஒருவேளை அவர் ஏற்றுக்கொள்ளாததான எல்லா மக்களும் நாம் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழியையும் இதற்கு பிறகுள்ள வசனங்கள் சொல்லியிருக்கிறார். நீங்கள் உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் வஸ்திரங்களில் உங்கள் இருதயத்தை கிழித்து என்னிடமாய் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். வஸ்திரத்தை கிழிச்சிக்கிறது, மொட்டை அடிச்சுக்கிறது, எதையோ ஒன்று நம்ம நாமே ஏதோ ஒன்று செய்து கொள்கிறதில்ல. உங்கள் இதயத்தில் இருக்கிறதான பாவ அழுக்கை தூக்கி வெளியே எடுங்கள், அதை கிழித்து எடுங்கள், அதற்குள் இருக்கிறதான தீமை செய்கிற எண்ணங்களை வெளியே எடுங்கள், உங்கள் பாவங்களை வெளியே எடுங்கள், உங்கள் தவறான திட்டங்களை உங்களுக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வாருங்கள். நீங்கள் வெளியே எல்லா தீமைகளையும் உங்களுக்குள்ளிருந்து எடுத்து விடுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் தேவன் உங்களுக்காக மனஸ்தாபப்படுகிறவர், உங்களுக்காக பரிதபிக்கிறவர். அவர் ஒருவேளை மனஸ்தாபப்பட்டு மீண்டும் உங்களுக்கு என்ன செய்வார்? சுவிச்சமான வாழ்க்கை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் உண்மையாய். அவர் சீக்கிரத்திலே இந்த பூமியிலே இன்னும் அதிக பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார் என்பதை வேதமும் சொல்லுகிறது. உலகத்தில் இருக்கதான ஆராய்ச்சியாளர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் என்னென்ன சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை அவர்களும் உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். என் வேதமும் உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவர் மனஸ்தாபப்பட்டு உங்களுக்காக இறங்கி மனதுருகி அவர் என்ன செய்வார்? திரும்பவும் தேசம் சுபிட்சமாகும்படியாக செய்வார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில இந்த இந்த புதிய காரியங்களை, வேதத்திலிருந்து தேவன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய காரியங்களை தொடர்ந்து பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அடுத்ததான நாளிலே அடுத்தது கருப்பு குதிரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அது எப்படிப்பட்ட தாக்கத்தை எங்கெங்கு செய்ய போகிறது என்பதை தெளிவாக இருக்கிறது. அது மிக மிக முக்கியமான செய்தி. என்று சொன்னால் கொரோனா கடந்து விட்டதான செய்தி. இன்னும் அதன் தாக்கம் எவ்வளவு காலங்கள் இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் அடுத்த ஆபத்து எப்படி வரப்போகிறது என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. எங்களோடு கூட இணைந்திருங்கள். இந்த செய்தியை எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லுங்கள்.
இதனுடைய பாதிப்புகளை எப்படி இருக்கிறது என்று வேதம் எப்படி தெளிவாய் சொல்லுகிறது என்பதை சொல்லுங்கள். நான் சொன்ன பகுதியெல்லாம் எடுத்து நீங்கள் வாசியுங்கள். அவைகளை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அதை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் கைக்குள்ளும் பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எல்லா தீமையினின்றும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.